வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நல்லூர் ஆலய கொடியேற்றம் இன்று பக்தி பூர்வமாக திரண்ட பக்தர்கள். செம்மணியில் மேலும் மூன்று மனித எலும்புக்கூடுகள், சர்வதேச மேற்பார்வையை வலியுறுத்தும் சுமந்திரன். தமிழின படுகொலைக்கு நீதி கோரி மட்டக்களப்பில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், வீதியில் திரண்டு நியாயம் கேட்ட மக்கள். மெரிஞ்சிமுனை மாதா சிலை உடைப்பு குறித்து தீவிர விசாரணை, விளக்கமறியலில் அனுர அரசின் தீவக அமைப்பாளர். கேரள தாதியின் மரண தண்டனை நிரந்தரமாக நிறுத்தம், இஸ்லாமிய தலைவரின் முயற்சியால் சாதக முடிவு. அணு ஆயுத நாடாக அங்கீகரிக்க வடகொரியா கோரிக்கை, யதார்த்தத்தை அமெரிக்கா புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தல்.
தொடர்பான விரிவான செய்திகள். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவம் இன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியுள்ளது. இன்று காலை இடம்பெற்ற பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து நல்லூர் கந்தனுக்கான கொடியேற்ற நிகழ்வு இடம்பெற்றது. இந்த கொடியேற்ற நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றிருந்ததுடன் மகோற்சவ பெருவிழா தொடர்ந்து இருபத்தி ஐந்து நாட்கள் இடம்பெறவுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழிகளில் இதுவரை அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை நூற்றி நான்காக உயர்வடைந்துள்ளது. நேற்று மேலும் மூன்று மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் கடந்த எட்டு நாட்களில் முப்பத்தி ஒரு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன.
செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் ஒன்று மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் இரண்டு என நீதிமன்றத்தினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைக்குழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தி ஐந்து நாட்கள் நீதிமன்றத்தினால் அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பாக அகழ்வு பணியின் நேற்று இருபத்தி மூன்றாவது நாளாக இடம்பெற்றன. இதன்போது ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட எண்பது தொகுதி முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைக்குழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டங்கட்டமாக முப்பத்தி இரண்டு நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் நேற்றுடன் தொன்னூற்று ஆறு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் அகழ்வு பணிகள் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை விரிவுரையாளர்கள், தொல்லியல் துறை மாணவர்களின் பங்களிப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
உண்மைகளை மூடி மறைத்து இனங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தினை ஏற்படுத்த முடியாது என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். உண்மைகளை மறைத்து நல்லிணக்கத்தினை ஏற்படுத்த முடியாது எனவும், எனவே புதைகுழிகள் தொடர்பிலான உண்மைகளை அரசாங்கம் கண்டறிந்து அதனை வெளிப்படுத்த வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
செம்மணி புதைகுழி அகழ்வு பணிகளை ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் மற்றும் சட்டத்தரணி கேசவன் சயந்தன் ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டனர். இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட எம் ஏ சுமந்திரன் செம்மணியில் நடைபெறும் அகழ்வு பணிகளில் குழந்தைகள், வயது குறைந்தவர்களின் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டதாக குறிப்பிட்டார். எலும்புக்கூடுகள் அசாதாரணமாக சூழலில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளமை தொடர்பில் உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும் எனவும் சுமந்திரன் வலியுறுத்தினார். கொக்குத்தொடுவாய், மன்னார் போன்று மாத்தளை போன்ற தென்பகுதியில் சில இடங்களில் மனித புதைக்குழிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். புதைக்குழிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள போதிலும் அவை தொடர்பில் ஆய்வு செய்யக்கூடிய பொறிமுறைகள் இலங்கையில் இன்னமும் இல்லாத நிலைமைகள் காணப்படுவதாகவும் எம் ஏ சுமந்திரன் குறிப்பிட்டார். எனவே சர்வதேச நிபுணத்துவ உதவிகளை Sri Lanka அரசாங்கம் பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அகழ்ந்தெடுக்கப்படும் எலும்புக்கூடுகளை முறையாக பாதுகாப்பதற்கு கூட சர்வதேச நிபுணத்துவ மேற்பார்வையை பெற்றுக்கொள்வதற்கு உரிய நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் எனவும் அவர் கூறினார். புதைகுழிகள் தொடர்பிலான உண்மைகளை கண்டறிய சர்வதேச நிபுணர்களை நாட்டிற்கு வரவழைத்து அவர்களிடம் புதைகுழி விவகாரங்களை கையளிக்க வேண்டும் என்பதுடன் எந்தவித தலையீடுகளுமின்றி சுயாதீனமாக செயற்பட்டு அவர்கள் உண்மைகளை வெளிப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சுமந்திரன் மேலும் தெரிவித்தார்.
கருப்பு ஜூலை பேரவலத்தை நினைவு கூர்ந்தும் வடக்கு கிழக்கில் நிகழ்த்தப்பட்ட மனித படுகொலைகளுடன் செம்மணி புதைக்குழிக்கு சர்வதேச நீதி வேண்டியும் மட்டக்களப்பில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட கிறிஸ்தவ ஒன்றியத்தினால் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் இடம்பெற்ற இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் அருட்தந்தையர்கள், காணாமல் போன உறவுகளின் சங்க உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். கருப்பு ஜூலை Sri Lanka அரச பயங்கரவாதத்தின் கொடூரம், செம்மணி புதைகுழிக்கு சர்வதேச நீதி வேண்டும், தமிழர் தாயகத்தில் Sri Lanka அரசாங்கத்தால் நிகழ்த்தப்பட்ட மனித புதைகுழிகளுக்கு சர்வதேச நீதி வேண்டும் போன்ற கோரிக்கைகளை அவர்கள் வலியுறுத்தினார். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு சர்வதேச நீதி வேண்டும் எனவும் கோஷங்கள் எழுப்பியவாறு சுமார் ஒரு மணித்தியாலம் இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தின் நிறைவில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் அமைதியாக அங்கிருந்து வெளியேறியிருந்தனர்.
Sri Lanka கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஐந்து கடற்தொழிலாளர்களையும் Sri Lanka கடற்படையினர் கைது செய்துள்ளனர். இந்த ஐவரையும் மன்னார் கடற்படை முகாமிற்கு கொண்டு சென்றுள்ள கடற்படையினர் ஆரம்பகட்ட விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.
இந்திய கடற்றொழிலாளர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபடுவதால் வடபகுதி கடற்றொழிலாளர்களின் வாழ்வாதாரம் தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டு வருகின்றது. இந்த அத்துமீறல்களை தடுக்கும் வகையில் நாளாந்தம் கண்காணிப்பு நடவடிக்கைகளை Sri Lanka கடற்படையினர் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் தலைமன்னார் கடற்பரப்பிற்குள் அத்துமீறி கடற்றொழிலில் ஈடுபட்ட ஐந்து கடற்றொழிலாளர்களை Sri Lanka கடற்படையினர் கைது செய்துள்ளனர். அத்துடன் விசைப்படகொன்றையும் பறிமுதல் செய்துள்ளதுடன் கடற்படையினர் மேலதிக விசாரணைகளுக்காக அவர்களை மன்னார் கடற்படை முகாமிற்குள் அழைத்துச் சென்றுள்ளனர். ஆரம்பகட்ட விசாரணைகள் மற்றும் பரிசோதனைகளின் பின்னர் இந்த ஐவரும் Sri Lanka நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டு மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட உள்ளனர். இதனிடையே இந்த கைது நடவடிக்கைகளுக்கு தமிழ்நாட்டு கடற்றொழிலாளர்கள் தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர்.
யாழ்ப்பாணம் மெரிஞ்சிமுனை நாரையம்பதி மாதா தேவாலயத்தின் சிலை உடைப்பு சம்பவம் தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தேசிய மக்கள் சக்தியின் தீவக அமைப்பாளர் வேல்முருகன் மயூரன் உள்ளிட்ட எட்டு பேரிடமும் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களுக்கு பதினான்கு நாள் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.
மெரிஞ்சிமுனை நாரையம்பதி மாதா தேவாலயத்தின் சிலையை இருபது பேர் கொண்ட குழு ஒன்று கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று நிறை போதையில் உடைத்து சேதப்படுத்தியதாக தேவாலய நிர்வாகத்தினரால் ஊர்காவல்துறை காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதனையடுத்து சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் தேசிய மக்கள் சக்தியின் தீவக அமைப்பாளர் வேல்முருகன் மயூரன் உள்ளடங்கலாக எட்டு பேரை காவல்துறையினர் கைது செய்திருந்தனர். ஏனையோர் தப்பிச் சென்றிருந்த நிலையில் அவர்களையும் கைது செய்யும் நடவடிக்கையில் காவல்துறையினர் இறங்கியுள்ளனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட எட்டு பேரையும் விசாரணை செய்து சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தும் வகையில் சந்தேக நபர்களை ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றத்தின் முன்னிலையில் காவல்துறையினர் முன்னிலைப்படுத்தியிருந்தனர். இதன்போது ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் நீதவான் இந்த எட்டு சந்தேக நபர்களையும் எதிர்வரும் பதினான்கு நாட்களுக்கு தடுப்பு காவலில் வைக்குமாறு உத்தரவிட்டிருந்தார். முன்னதாக தனித்த தீவகமாக இருக்கும் இந்த ஆலய சூழலில் தேசிய மக்கள் சக்தியின் தீவக அமைப்பாளர் வேல்முருகன் மயூரன் உள்ளடங்கலாக இருபது பேர் அடங்கிய குழுவினர் மதுபான விருந்தொன்றை நடத்தியிருந்தனர். அத்துடன் தேவாலயத்திற்கு சுற்றுலா செல்பவர்களுடன் அவர்கள் முரண்பட்டு கொண்ட காட்சிகளுடன் அதிகளவான மது போத்தல்கள், ஆடு ஒன்றின் தலை உள்ளிட்ட பல்வேறு தடயங்களும் அடையாளம் காணப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் ஒரு வயது குழந்தை உட்பட இருவர் படுகாயமடைந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு ஆரையம்பதி பிரதேசத்தில் வீட்டு உறவினர்களுக்கிடையில் இந்த மோதல் ஏற்பட்டுள்ளதாக காத்தான்குடி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
காத்தான்குடி காவல்துறை பிரிவில் ஆரையம்பதி தீர்த்தக்கரை வீதியில் உள்ள வீடொன்றில் வாழ்ந்து வரும் பெண் ஒருவருக்கும் அவரது உறவினருக்கும் இடையே பண கொடுக்கல் வாங்கல் தொடர்பான முரண்பாடு ஏற்பட்டுள்ளது.
பெண்ணின் வீட்டிற்கு சென்ற உறவினர் பணத்தை கேட்டு தர்க்கப்பட்டதை அடுத்து பெண்ணின் உறவினரான ஆண் நடத்திய வாள்வெட்டு தாக்குதலில் பெண்ணினதும் அவரது ஒரு வயது குழந்தையும் படுகாயமடைந்துள்ளனர். இதனையடுத்து இருவரும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை தாக்குதலை நடத்தியவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக காத்தான்குடி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருகோணமலையில் கனிய மணல் அகழ்வு தொடர்பான விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் மக்களும் மண்ணும் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்தும் பிரதேசத்துக்கு ஏற்படும் நன்மை தீமைகள் குறித்தும் கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தன.
திருகோணமலை மாவட்டத்தின் கிண்ணியா மூதூர் பிரதேச கரையோரங்களில் கனிய மணல் அகழ்வு நடவடிக்கைகள் சம்பந்தமான விரிவான கலந்துரையாடல் மூதூர் பிரதேச செயலகத்தில் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் கிண்ணியா நகரசபை தவிசாளர் எம் எம் மக்தி, கிண்ணியா பிரதேச சபை தவிசாளர் அஸ்மி, மூதூர் பிரதேச சபை தவிசாளர், கிண்ணியா பிரதேச செயலர், கரையோர பாதுகாப்பு திணைக்கள பணிப்பாளர் நாயகம் மற்றும் விடயத்துடன் தொடர்புபட்ட மாவட்ட திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். இந்த கலந்துரையாடலில் கனிய மணல் அகழ்வதற்கு கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் இரண்டு நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தமை தெரியவந்தது. அத்துடன் கனிய மணல் அகழ்வினால் மக்களுக்கும் இயற்கைக்கும் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பான கேள்விகளுக்கு தெளிவூட்டும் பதில்களும் வழங்கப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.
மட்டக்களப்பில் வீடுகள் சேதமடைந்தவர்களின் வீடுகளை புனர் நிர்மாணிப்பதற்கு முதற்கட்டமாக தெரிவு செய்யப்பட்ட அறுபத்தி ஐந்து பேருக்கு நிதி உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake நாடே முதன்மை எனும் துணைப்பொருளின் கீழ் பாதிக்கப்பட்டவர்களுக்கான காசோலை வழங்கப்பட்டுள்ளது.
கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகரவால் கிழக்கு மாகாண வீடமைப்பு அதிகார சபை ஊடாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் பகுதியளவில் சேதமடைந்துள்ள இருநூற்று பதினாறு வீடுகளை புனர் நிர்மாணம் செய்வதற்கு நாற்பத்தி மூன்று தசம் இரண்டு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதில் முதல் கட்டமாக மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட அறுபத்தி ஐந்து பேருக்கான காசோலை வழங்கும் நிகழ்வு கிழக்கு மாகாண ஆளுநரின் வழிகாட்டுதலின் கிழக்கு மாகாண வீடமைப்பு அதிகார சபையின் மட்டக்களப்பு மாவட்ட காரியாலயத்தில் இடம்பெற்றது. இதன்போது தெரிவு செய்யப்பட்ட அறுபத்தி ஐந்து பேருக்கும் அறுபது லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் காசோலை வழங்கப்பட்டது. குறிப்பாக பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளை புனரமைக்க தலா ஒரு லட்சம் ரூபாய் வீதம் ஐம்பத்தி ஏழு பேருக்கும், இரண்டாம் கட்ட கொடுப்பனவு பெறும் எட்டு பயனாளிகளுக்கு தலா நாற்பதாயிரம் ரூபாய் வீதம் மூன்று லட்சத்து இருபதாயிரம் ரூபாவிற்கான காசோலைகள் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் கிழக்கு மாகாண வீடமைப்பு அதிகார சபையின் தவிசாளர், பொறியியலாளர், தேசிய மக்கள் சக்தியின் சுற்றுலாத்துறை அமைச்சின் மாவட்ட இணைப்பாளரும் மாநகர சபையின் உறுப்பினருமான வனிதா செல்வ பெருமாள், கிழக்கு மாகாண வீடமைப்பு அதிகார சபையின் மட்டக்களப்பு மாவட்ட காரியாலயத்தின் தொழில்நுட்ப உத்தியோகத்தர் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டிருந்தனர்.
கண்டி ஜட்டினுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சித் தலைவர், அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். ஜாகலதென்னவில் உள்ள அவர்களது வீட்டில் இந்த சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக Sri Lanka காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
ஜட்டினுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சித் தலைவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக Sri Lanka காவல்துறையினர் கூறியுள்ளனர். அவரது நாற்பத்தி நான்கு வயதான மனைவி மற்றும் பதினேழு வயதான மகளின் உடல்களும் வீட்டின் ஒரு அறையினுள் இருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக பேராதனை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
Sri Lanka வுக்கான ஜப்பான் தூதுவர் அகியோ ஜசோமாட்டா இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பில் மலையக மக்களுக்கான தேவைகள் மற்றும் அவர்களுக்கான அபிவிருத்திகள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது.
நுவரெலியாவிற்கு விஜயம் செய்திருந்த ஜப்பான் தூதுவருடன் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் மேற்கொண்ட சந்திப்பின் போது தவிசாளர் மருதபாண்டி ரமேஸ்வரன், பிரதி தவிசாளர் ராஜதுரை, நுவரெலியா மாநகர சபையின் பிரதி மேஜர் ஜோகராஜா, முன்னாள் அமைச்சர் புத்திர சிகாமணி ஆகியோர் உடனிருந்தனர். இந்த சந்திப்பின் போது மலையக மக்களுக்கு தேவையான அபிவிருத்தி, எதிர்கால பொருளாதார வளர்ச்சி திட்டங்கள் ஆகியவற்றிற்கு ஜப்பான் உதவி வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த கோரிக்கையை ஏற்று சாதகமாக பரிசீலிப்பதாக ஜப்பான் தூதுவர் உறுதியளித்துள்ளதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தரப்பு தகவல்கள் குறிப்பிடுகின்றன.
கேரள தாதியான நிமிஷா பிரியாவின் மரண தண்டனையை ஏமன் அதிகாரிகள் நிரந்தரமாக மீளெடுத்துள்ளனர். ஏமன் தலைநகர் சனாவில் நடைபெற்ற உயர்நிலைக்குழு கூட்டத்தில் இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
தம்மை கொடுமைப்படுத்தியதாக தெரிவித்து ஏமன் நாட்டைச் சேர்ந்த தலால் அப்து மஹுதி என்பவரை மயக்க மருந்து கொடுத்து கொலை செய்ததாக நிமிஷா பிரியாவுக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்பட்டு நிமிஷாவுக்கு கடந்த பதினாறாம் தேதி மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருந்தது. எனினும் கேரளாவைச் சேர்ந்த செல்வாக்கு மிக்க முஸ்லிம் மதகுரு காந்தபுரம் ஏ பி அபூபக்கர் முஸ்லியார் மேற்கொண்ட முயற்சிகளை தொடர்ந்து தற்கொலை தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நிமிஷா பிரியாவுக்கான மரண தண்டனை தற்போது நிரந்தரமாக மீளெடுக்கப்பட்டுள்ளதாக காந்தபுரம் அபூபக்கர் முஸ்லியார் அலுவலகம் தெரிவித்துள்ளது. எனினும் ஏமன் அரசாங்கத்திடமிருந்து எந்தவிதமான அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வெளியிடப்படவில்லை என்பதுடன் இந்திய வெளிவிவகார அமைச்சும் இது தொடர்பான அறிவிப்புகளை வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அணு ஆயுத நாடாக தம்மை அமெரிக்கா அங்கீகரிக்க வேண்டும் என வடகொரியா கோரிக்கை விடுத்துள்ளது. அணு ஆயுதங்களை களைவதை இலக்காக கொண்ட பேச்சுக்கள் கேலிக்கூத்தானவை எனவும் வடகொரிய தலைவரின் அதிகாரமிக்க சகோதரி சுட்டிக்காட்டியுள்ளார்.
வடகொரியாவின் திறன்களும் புவிசார் அரசியல் சூழலும் தீவிரமாக மாறிவிட்டது என்பதை அங்கீகரிக்க வேண்டும் என கிம் ஜோ ஜோங் குறிப்பிட்டுள்ளார். வடகொரியாவின் அணு ஆயுத நிலைமையை மறைக்கும் எந்த ஒரு முயற்சியையும் தமது நாடு முற்றாக நிராகரிக்கும் எனவும் அவர் தெரிவித்தார். அமெரிக்காவும் வடகொரியாவும் மோதலில் ஈடுபடுவது எந்த வகையிலும் பயனளிக்காது எனவும் ஆளும் கொரிய தொழிலாளர் கட்சியின் பரப்புரை நடவடிக்கைகளை மேற்பார்வையிடும் கிம் யோ ஜோங் கூறினார். மாறியுள்ள யதார்த்தத்தை அமெரிக்கா ஏற்றுக்கொள்ள தவறி தோல்வியுற்ற கடந்த காலத்தை போன்ற செயற்பாடுகளை தொடர்ந்தால் வடகொரியா அமெரிக்க சந்திப்பு என்பது நம்பிக்கைக்குரியதாக இருக்காது எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நல்லூர் ஆலய கொடியேற்றம் இன்று பக்தி பூர்வமாக திரண்ட பக்தர்கள். செம்மணியில் மேலும் மூன்று மனித எலும்புக்கூடுகள், சர்வதேச மேற்பார்வையை வலியுறுத்தும் சுமந்திரன். தமிழின படுகொலைக்கு நீதி கோரி மட்டக்களப்பில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், வீதியில் திரண்டு நியாயம் கேட்ட மக்கள். மெரிஞ்சிமுனை மாதா சிலை உடைப்பு குறித்து தீவிர விசாரணை, விளக்கமறியலில் அனுர அரசின் தீவக அமைப்பாளர். கேரள தாதியின் மரண தண்டனை நிரந்தரமாக நிறுத்தம், இஸ்லாமிய தலைவரின் முயற்சியால் சாதக முடிவு. அணு ஆயுத நாடாக அங்கீகரிக்க வடகொரியா கோரிக்கை, யதார்த்தத்தை அமெரிக்கா புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தல்.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.